இன்றைக்கி pallipalayam chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதோட பேர்லேயே இருக்குது, இது ஈரோடு ஸ்பெஷல். இதுக்கு ரொம்ப முக்கியமானது சின்ன வெங்காயமும் வரமிளகாயும் தான். நிறைய 1/4 கிலோ பக்கம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கிறேன். 10 வரமிளகாய் இந்த மாதிரி விதையை எடுத்துகிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இது செய்கிறது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வரமிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நாளாக செய்யணும்னு நினச்சிட்டே இருந்த ஒரு ரெசிபி. வெங்காயம் நல்லா வணங்கினதும் 1 கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு கல்லுப்பு, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வேகட்டும்னு மூடி வச்சுக்கலாம். இந்த சிக்கன் கடையில் வாங்கும்போதே இந்த ரெசிபி நேம் சொல்லி குட்டி குட்டியாக கட் பண்ணி வாங்கினோம். பாதி சிக்கன் வெந்ததும் அரை மூடி தேங்காய் இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் அந்த சின்ன வெங்காயமும் சிக்கனும் சேர்ந்து வாசமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து தண்ணி நல்லா சொன்னதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இது ஒரு ஸ்டார்டராக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் அடிக்கடி இதை செய்வீங்க.